இந்த காணொளியை பார்த்துவிட்டு உங்கள் மனதில் இருப்பதை கூறுங்கள் ஒரு பணம் சம்பாதிக்கும் போது பாவமாக இல்லாமல் புண்ணியமாகவும் இல்லாமல் நடுநிலையுடன் பாவத்தையும் சேர்க்காமல் புண்ணியத்தையும் சேர்க்காமல் பொருள் ஈட்டுவது என்ற ஞானம் இன்னைக்கு இருக்கக்கூடிய புக்கில் இல்ல இருக்கா இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு இந்த திருக்குறள் எத்தனை பேருக்கு தெரியும் இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு இந்த திருக்குறள் எத்தனை பேருக்கு தெரியும் கேள்விப்பட்டது கூட இல்லையா இந்த ஒரு திருக்குறளுக்கு உங்களுக்கு உண்மையான விளக்க உரை தெரிஞ்சிருச்சு வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய ஒண்ணுமே இல்லை எல்லா வச்சு லாக் பண்ணிட்டாரு திருவள்ளுவர் மீண்டும் மீண்டும் பிறப்பாய் எப்போது மீண்டும் மீண்டும் பிறப்பாய் நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்ட மீண்டும் மீண்டும் பிறப்பாய் நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு இறைவனை காரணம் கூறும்போது பாவ புண்ணிய என்ற இரு வினைகளும் உங்களை சேராது விச் மீன்ஸ் எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க அடுத்த பிறவி கொடூரமாக இருக்கும் நான் எப்பற அடுத்த பிறவியை நம்புறது இப்போ பல பேர் கையில்லாம் பிறக்கிறாங்க காலில்லாம் பிறக்கிறாங்க கண்ணில்லாம் பிறக்கிறாங்க வீடு இல்லாமல் பல நோய்களோட பிறக்கிறாங்க இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஏன் அப்படி படைக்கல ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான் ஒருத்தன் ஏழையாக இருக்கான் ஒருத்தன் இப்படி இருக்கான் ஒருத்தன் அப்படி இருக்கான் ஒருத்தன் கிரிமினலாக இருக்கான் ஒருத்தன் நல்லவனா இருக்கான் ஒருத்தன் ஹீரோவா இருக்கான் ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான் ஏன் இந்த மாற்றங்கள் போன ஜென்மத்தில் நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த பிறவியிலும் சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க உங்களுடைய பேர் என்ன சார் உங்களுடைய பேர் என்ன சார் இஃப் யூ ஆர் ஆஸ்கிங் மீ எ क्वेश्चन ஐ வில் ஆஸ்க் அ क्वेश्चन யூ ஷட் ஆன்சர் மீ சார் உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார் தப்பு நீங்க எப்படி சார் சொல்றீங்க தப்புன்னா நீங்க எதுக்கு என்ன பேச கூப்பிடுறீங்க சார் பப்புனா நீ எதுக்கு என்ன பேச கூபுறீங்க சார் தப்புனா நீ எனக்கு என்ன எதுக்கு பேச கூபுறீங்க வாட் இஸ் யுவர் ப்ராப்ளம் என்ன பேசணும் சர் ஒரு நிமிஷம் லெட் மீ லெட் மீ டீல் திஸ் ஐ am not angry i am asking very clearly see i am very stable and asking என்ன பேசணும் நான் என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா இது மறுபிறவிய பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா நான் என்னது சொல்றான் என்ன

பாவ பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு ஒருவனுக்கு போதிக்காமல் வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும் ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான் எப்படி பண்ணுவன் வாழ்க்கையை பத்தி நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா நீங்க என்ன சொல்லி வேற யாரும் சொல்லி கொடுப்பாங்க புருஷன் கொடுக்க முடியுமா பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா யார் சொல்லிக் கொடுக்க முடியும் திருக்குறளை மேற்கோள் காட்டி திருவருட்பாவை மேற்கோள் காட்டி சரி பேசுங்க மைக் கொடுங்க அவருக்கு மைக் கொடுங்க மைக் கொடுங்க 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 மைக் கொடுங்க நல்லா போகுது இன்ட்ரெஸ்டிங்காக போகுது மைக் கொடுங்க பேசுவோம் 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 அருமையாக பேசுவோம் அதை எப்படி விட முடியும் பாவ புண்ணியத்தை பற்றி பேசுகிறோம் வேற எதை பற்றி பேசுறது ஆன்மீகத்தை போதிக்காமல் என்ன போதும் ஆன்மீகம் என்பது என்ன பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம் அதை தானே பேசிட்டு இருக்கேன் ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா சி தேர் இஸ் அ லிமிட் ஹவு டு ஸ்பீக்

பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம் திருக்குறானில் இருக்கக்கூடிய விஷயம் பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும்போது போது அது ஒருத்தர் குத்துதுன்னா லெட் மீ சே ஹி ஹேஸ் சம் ஈகோ ப்ராப்ளம் அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை சார் நீங்க என்கிட்ட பேசுங்க பப்ளிக்கா அவர் பேசுனா நான் பப்ளிக்கா தான் பதில் சொல்லுவேன் அவர் என்னிடம் தனியாக கேட்டிருந்தால் நான் தனியாக பதில் சொல்லுவேன் ஆமாம் ரைட் ஆர்றாங்க பப்ளிக்கா பேசுனா பப்ளிக்கா பதில் சொல்லணும் கரெக்ட் தானே இல்லங்க அவர் மாற்று திறனாளியும் நான் மதிக்கிறேன் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன் பட் தேர் இஸ் எ ஹவு டு ஸ்பீக் சரி முடிங்க முதல்ல அவரை செட்டில் பண்ணுங்க நான் செட்டிலா தான் இருக்கேன் நான் கூலா தான் இருக்கேன் ஸ்டெப்லா தான் இருக்கேன் பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமான பாவங்களை செய்து கொண்டே தான் இருப்பான் தெரியுமா உங்களுக்கு பாவம் நீ அதிகமாக செய்த என்றால் மலத்தில் ஊரும் புழுவாக திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு திருமூலரை தாண்டி நாம் ஒரு வார்த்தை பேச முடியுமா திருமூலரை தாண்டிய ஞானம் இங்க யாருக்காவது இருக்கா திருமூலரை தாண்டிய தெளிவு இங்க யாருக்காவது இருக்கா நீ உங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை உண்மைனா என்ன தர்மம்னா என்ன சத்தியம்னா என்ன நியாயம்னா என்ன பிற உயிர்களின் மீது கருணையின் பால் இருக்கக்கூடிய உண்மைனா என்னன்னு தெரியாதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை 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 என்ன பிரச்சனை நீங்க மனசுதான் பிறந்ததே தான் நான் இப்ப ஏதாவது ஒரு மதத்தை உயர்ந்த மதம் என்று கூறினேன்னா இந்த கடவுள தான் உயர்ந்த கடவுள்னு கூறினேன்னா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிட்டுங்கன்னு சொல்றேன் ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு பிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மாபெரும் விஷயம் நீங்க பாருங்க எ இன்னும் நூறு பேர் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும் எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்க முடியும் இன்னும் லட்சம் பேர் எகைன்ஸ்டா சுத்தி நின்னீங்கன்னா கேஷுவலா நின்னு டீல் பண்ணுவேன் இப்ப நான் பெரிய ஆளா இல்லையான்றது இல்ல மாணவர்களே இன்று ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு யாரும் மெய் ஞானத்தை போதிக்க முடியாது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உங்க ஞான குரு மட்டும்தான் மெய் ஞானத்தை போதிக்க முடியும் மெய்ஞானத்தை கடந்த நிலையில நிம்மதியா வாழணும் குடும்பத்துல கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடந்து போகணும் கர்ம வினைகளை கடந்து போகணும் உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா வாழ்வியல் கல்வி என்பது முக்கியம் எந்த கல்வி முக்கியம் வாழ்வியல் கல்வியை வெறும் புத்தக படிப்பு மட்டும் படிக்காதே மத்தக படிப்பு படி என்று சித்தர் பெருமக்கள் கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள் ஆர்னோ அப்போ புத்தக படிப்பு மட்டும்தான் முக்கியம் நீங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா மத்தக படிப்பு என்ற ஒன்று இருக்கிறது அந்த மத்தக படிப்புக்கு உண்டான ரூட்னு ஒண்ணு இருக்கு ஒரு என்ட்ரன்ஸ் ஒண்ணு இருக்கு நுழைவு வாயு ஒண்ணு இருக்கு இருக்கா இல்லையா எஸ் ஆர் நோ ஆக எப்படி தெரிஞ்சுக்கிறது பேசாரவன் எல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு விட்டுறீங்க ஏன் வருவா உங்களுக்கு பேசுறதுக்கு யார் வருவா யார் உங்களுக்கு மெய்ஞானத்தை போதிக்க முடியும் இத பேச தான் இவ்வளவு பிரச்சனை இதை பற்றி பேச தயங்கினதுனாலதான் என் நாடு நாசமாய் போனது போனது அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்களுக்கு மேல இந்தியா இருந்தது மூணு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் குருகுலங்களுக்கு மேல இருந்தது அனைத்தும் அழிக்கப்பட்டது ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும் ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும் ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான் அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக நான் சொல்றேன் பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களினுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது இல்லை முதல் பல்கலைக்கழகம் எது இந்தியாவினுடைய முதல் பல்கலைக்கழகம் எதுசிட்டி எது நாலம்தான் பல்கலைக்கழகம் நாலந்தா யூனிவர்சிட்டி நான் கேக்குறேன் நாலந்தா தான் முதல் பல்கலைக்கழகமா மாபெரும் ஞானத்தில் திகழ்ந்த ஞானிகள் நம் மகான்கள் பாருங்க என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னா சத்தியத்தை மட்டும்தான் என்னால் பேச முடியும் சத்தியத்தை தாண்டி ஒரு இன்ச்சு அப்படின்னு பேச முடியாது ஒரு இன்ச்சு இப்படின்னு பேச முடியாது சத்தியம் ஒன்றை மட்டும்தான் செய்கிற சொல்ற என்ன தீதும் நன்றும் பிறர் தர வாரா இப்ப நான் ஆன்மீகம் சொன்னேன்ல இவர் சொன்னாரு கனியன் ஆன்மீகம் பேசிருக்கிறார் என்ன தீதும் நன்றும் பிறர் தர வாரா நல்லதும் இன்னொருத்தன் செய்து வருவதல்ல அனுபவிக்க கூடிய இருக்கு ஹானஸ்தா கை தூக்குங்க எனக்கு மன வலி இருக்குன்றவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க எனக்கு மனசு அடிக்கடி ரொம்ப வலிக்குது ஓகே எனக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் பதட்டம் படப்படப்பா இருக்குன்றவங்க கை தூக்குங்க கை தூக்கணும் டக்கு டக்குன்னு தூக்குங்க எனக்கு டென்ஷனா இருக்கு டிப்ரெஷனாக இருக்கு நிம்மதியே இல்ல அப்படின்றதெல்லாம் கைதுக்குங்க சரி இப்ப நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா இவ்வளவு நாள் எடுத்த பாடம் இதெல்லாம் உங்களுக்கு ஏன் பண்ணல நான் ஆசிரியர்களை மாட்டேன் ஆசிரியர்களுக்கு என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லி கொடுக்க முடியும் இப்ப ஆசிரியர்களுக்கும் ஞான கல்வி தேவைப்படுகிறது ஏன் அப்படின்னா மனிதனை முன்னிறுத்துவதை நிறுத்திவிட்டு எப்போ ஒருத்தர் மனிதனை கடந்த சக்தியை முன்னிறுத்துகிறானோ அப்போதுதான் பணிவு வரும் அப்போதுதான் தன்னடக்கம் வரும் உண்மைதான் இதுக்கப்புறம் தமிழகத்துல எந்த பள்ளிக்கூடத்துல நான் பேசலனாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல எத்தனையோ ஆசிரியர்களுக்கு நேரடி வகுப்பு எடுத்திருக்கிறேன் கருத்துக்களில் முரண்பாடு இருக்கலாம் திருமூலரை நீங்கள் தவறு சொல்ல முடியாது வள்ளலாரை தவறு சொல்ல முடியாது அகத்தியரை தவறு சொல்ல முடியாது போகரை தவறு சொல்ல முடியாது சிவானந்த பரமம்சரை தவறு சொல்ல முடியாது புண்ணாக்கீசரை தவறு சொல்ல முடியாது இயேசு பிரானை தவறு சொல்ல முடியாது நவீல் நாயத்தை தவறு சொல்ல முடியாது நான் அவங்க சொல்றதை கேட்டுட்டு தான் பேசுவேன் மற்றவங்க சொல்றதை கேட்டு நான் எப்படி பேச முடியும் என் மூதாதையர்கள் என் சித்தர்கள் என் தமிழ் வழி சித்தர்கள் மெய்ஞானிகள் எனக்கு போதித்த விஷயங்களை தானே நான் உங்களுக்கு போதிக்க முடியும் எஸ் ஆர்னோ வாழ்க்கையில நிம்மதி வேணுமா வாழ்க்கையில நிம்மதி வேணும்னா பாவம்னா என்ன புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க பாவம்னா என்ன புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா மீண்டும் மீண்டும் கஷ்ட காலங்களை நீங்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும் வாய்ப்பு இருக்கும்போது மெய்யில் நான் என்னன்னு சர்ச் பண்ணுங்க மெய்ஞானம்னா என்னன்னு சர்ச் பண்ணுங்க திருச்சிற்றம்பல கல்வினா என்னன்னு சர்ச் பண்ணுங்க ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என்னன்னு சர்ச் பண்ணுங்க நாயன்மார்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க ஆழ்வார்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க எந்த யோக முறையை பயன்படுத்தி முழுமையான மெய்ஞானத்துக்கு போனான்றத தெரிஞ்சுக்கோங்க அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் மாபெரும் ஆசிரியர்கள் அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணுங்க அது வரைக்கும் தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணாரு இட்ஸ்வெஸ்ட் குருக்கடா நீங்கள் அனைவரும் இந்த பள்ளியில் நீலாயுள் நிறை செல்வம் வான் புகழ் நற்பேறு நன்னிலம் நன் பெற்று மெய்ஞானம் பெற்று வாழ வேண்டேன் குருவே குருகட குருகடாட்சன்